ஒருத்தனுக்கு பாடணும்னு ஆசை இருந்தது, பழைய பாட்டு ஞாபகம் வந்துட்டு ரிவைவல் டைம்ல அவன் பாட்டு படிச்சிருந்தான். அந்த பாட்டை பாடணும்னு ஆசை இருந்தது. கையில ஒரு கிட்டார் எடுத்துக்கிட்டு ஒரு மலையில தனியா உட்கார்ந்து பாடினதை நாலு பேர் போலீஸ்ல சொல்லி கொடுத்தான். நீ சிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டு இருக்கான். என்ன செஞ்சாங்க தெரியுமா? கூப்பிட்டாங்க. யார பாடின, என்ன பாடின? என்ன தாத்தா தான் செத்து போனாரு, என் கிறிஸ்து என்னோடு கூட என்னாலும் உயிரோடு இருக்கிறார்ல, அவரை பாடின. நடந்தது என்ன தெரியுமா? அவன் நாக்கை இழுத்து அதுல ஆணியை வச்சு கீழே ஒரு பெரிய கட்டையை வச்சு அடிச்சு விட்டான். இப்ப பாடுற, இப்ப பாடு சார். நமக்கு வெளியே நடக்கிறது ஒண்ணுமே தெரியாது. நமக்கு நடக்கும் காரியங்கள் தெரியாதனால்தான் நம்முடைய ஜெபங்களில் இன்னும் ஓடம் வரவில்லை, அசைவு எனக்குள்ளே வரவில்லை. தேவன் உங்களோடு கூட பேசுகிறார் என்று நினைக்கிறேன். அவரு கல்யாணம் கேட்டாரு, எத்தனை பேர் ரத்த சாட்சியா மரிக்கிறதுக்கு ரெடின்னுட்டு. எல்லாரும் சொன்னீங்க, சொல்றது மாதிரி சொன்னீங்க. உங்களை பிடிச்சிட்டா புண்ணு ரெண்டு அடி அடிக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் எனக்கு பேர பிள்ளை இருக்குது விட்டுரு சொல்லுவீங்களே இல்லை. பிள்ளை இருக்குன்னு சொன்னா விட மாட்டான், பேர பிள்ளைன்னா அவந்துருவான்னு சொல்லிட்டு பேர பிள்ளை இருக்குப்பா, நான் தான் காலையில் எல்கேஜி கிளாஸுக்கு கூட்டிட்டு போகணும், கொன்னுறாதப்பா, அது வளர்ந்து அதுவா காலேஜ் போறது வரைக்கும் இந்த களத்தை உயிரோடு வைப்பா. கவனிங்கள் கவனிங்கள். It's easy to say, I will die for Christ. ஆனா ஒரு ஆணி உன் நாக்குல குத்தி கட்டையோடு அடிச்சு இப்ப பாடுடான்னு சொல்லும்போது பாடுவது எளிதோ? நல்லா கவனிங்க. கொஞ்ச நேரத்துல எனக்கு நாக்கு கிழிஞ்சு போச்சு. இப்ப மாதிரி நீ பாடுவியா? அவன் சொன்னா, முதல்ல ஒரு நாக்குல பாடினேன், இப்ப ரெண்டு நாக்குல பாடுவேன். There is Christianity, sir. There is Christian faith. எத்தனை நாவால் பாடுவேன் இங்க பாடிடலாம். ரெண்டா கிழிச்சு போட்டு இப்ப ரெண்டு நாவால பாடு பாடுன்னு சொன்னாதான் எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எல்லாரும் எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன்.